வணக்கம் நண்பர்களே, குருவாழ்க குருவே துணை. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எண்களை பற்றி தான் நம்ம வந்து பார்த்துக்கிட்டே வர்றோம். இந்த எண்கள் நமக்கு எப்படி வேலை செய்கிறது, ஒரு செல்போன் நம்பராக இருக்கட்டும் அல்லது ஒரு வண்டி எண்ணாக இருக்கட்டும், அடுத்து நம்ம போடக்கூடிய பாஸ்வேர்டு எண்களாக இருக்கட்டும், அனைத்தும் நமக்கு எந்த மாதிரி விஷயங்களை நமக்கு எடுத்து வைக்கிறது என்பதை நம்மளுடைய ஜாதகத்தை வைத்து நம்ம எடுக்கலாம். அது கெட்ட எண்களாக இருந்தால் அந்த கெட்ட எண்களுக்கு உண்டான பலன்களை அனுபவித்துக் கொண்டுதான் இருப்பார்கள். இந்த விஷயங்கள்ல இந்த செல்போன் எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே ஒருத்தருக்கு நம்ம மாற்றி கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த நம்பர் அவருக்கு வேலை செய்யும். அந்த நம்பர் அவருக்கு வேலை செய்யலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அவர் வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி அவங்க பயன்படுத்தக்கூடிய எண்களை நாம் பார்க்க வேண்டும். அப்படி நம்ம அந்த நம்பரையும் நம்ம வந்து சரிபார்த்து இவருக்கும் நம்ம வந்து நம்பரை இருவருக்குமே நம்பர்களை இங்க வந்து மாற்றி பயன்படுத்த வேண்டும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இவர் பயன்படுத்துகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இவர் பயன்படுத்தக்கூடிய நம்பர்ல குடும்பம் ஸ்தானம் அப்படின்ற ஒரு விஷயம் அங்கே இருக்கிறது. அந்த குடும்பஸ்தானம் அங்க வந்து மனைவிக்கு பேசும். ஒரு ஆணுக்கு நம்ம வந்து ஒரு நம்பரை மாற்றி கொடுக்க போகணும், அந்த ஆணுக்கு ஆண் வைத்திருக்கக்கூடிய நம்பர்ல குடும்பம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம வந்து பேசுவோம். அப்ப அந்த குடும்பம் வைத்திருக்கக்கூடிய எண்கள் நல்ல எண்களாக எடுத்து கொடுக்க கொடுத்திருக்கும் போது அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனைவிக்கு நன்றாக இருக்கும். அதுவே அவருடைய மனைவி வைத்திருக்கக்கூடிய நம்பரை நாம் ஆய்வு செய்ய வேண்டும். அப்ப அந்த நம்பர்ல இருக்கக்கூடிய அங்க குடும்பம் ஸ்தானம் இருக்குது அப்படின்னாக்கும் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய எண்கள் எப்படி இருக்கிறது என்பதை நம்ம வந்து ஆய்வு செய்ய வேண்டும். அப்ப இவர் மட்டும் மாத்தினா இங்க வந்து வேலை செய்யுதா அப்படின்னு பாத்தீங்கன்னா வேலை செய்யும். ஆனா அவர் பயன்படுத்தக்கூடிய நம்பர்ல பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னாக்கும் தொண்ணூறு பர்சன்ட் வேலை செய்யும், பத்து பர்சன்ட் அங்க வந்து தடையை காட்டும். அப்ப இருவருக்குமே இந்த எண்களை மாற்ற வேண்டுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இருவருக்குமே வந்து நம்பரை மாற்ற வேண்டும். அப்ப அந்த நம்பரை மாத்தி பயன்படுத்தினா தான் அந்த இருவருக்குமே ஒரு நல்ல விஷயங்கள் அங்க நடக்கும். ஒருத்தருக்கு மட்டும் மாத்திட்டேன் சார், இன்னொருத்தருக்கு மாத்தலை அப்படின்னாக்கும் அங்க வந்து தடைகளை ஏற்படுத்தி கொண்டே தான் இருக்குமே ஒழிய அங்க வந்து எந்த ஒரு விஷயமும் அடுத்து நம்ம செஞ்சோம் ஜெயிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி அங்க வந்து இருக்காது. தடையை ஏற்படுத்தும், தாமதத்தையும் அங்க வந்து ஏற்படுத்தும். இன்னைக்கு இப்ப நம்ம பார்க்கக்கூடிய எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் பதினெட்டு. இந்த பதினெட்டு அப்படின்ற நம்பர் எப்படி இருக்கும்? நம்ம எதை செய்தாலும் அங்க சிறப்பில்லை.
நீங்க தொழிலால் நல்ல உழைப்பாளியாக இருப்பீர்கள், நல்ல ஒரு பிசினஸ் மேனாக கூட இருப்பீங்க. ஆனா நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் அடுத்தவங்க செஞ்சு செய்ய முடியாத அளவுக்கு நீங்க செய்வீங்க. ஒரு தொழிலாக இருக்கட்டும், ஒரு வேலையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும். ஆனா எதுவுமே அங்க வந்து சிறப்பாக பலனளிக்காது. அப்போ ஒரு தொழில் ஸ்தானத்துல இந்த பதினெட்டு அப்படின்ற நம்பர் வந்துருச்சு அப்படின்னா தொழில் ரீதியாக நம்ம எந்த ஒரு ஸ்டெப்பு எடுத்து வச்சாலுமே அங்க வந்து சிறப்பாக இருக்காது. அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நம்ம வந்து போக முடியாது, தள்ளிக்கிட்டே தான் இருக்கணும். அப்ப அந்த மாதிரி எண்களை நாம வைத்திருக்கும் போது நம்ம எப்படி ஜெயிக்க முடியும்? இதுவும் இந்த குழந்தை ஸ்தானத்துல வச்சிருப்பாங்க ஒருத்தவங்க. கடைசியா வரக்கூடிய எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினெட்டுல முடியும். இந்த பதினெட்டு அப்படின்ற நம்பர் இருந்துச்சு அப்படின்னாலே குழந்தை தாமதத்தை அங்க கொடுக்கும், குழந்தை பிரச்சனையை கொடுக்கும், குழந்தை தாமதத்தை கொடுக்கும், குழந்தை வருவதற்குண்டான வழியை அங்கு அடைக்கும். இப்படி இந்த பதினெட்டு அப்படின்ற நம்பர் எந்த மாதிரி விஷயங்களை எப்படியெல்லாம் அங்க வேலை செய்கிறது என்பதை நாம் முதல்ல கவனிக்க வேண்டும். சார், நீங்க சொல்ற நம்பர்லாம் அங்க வந்து வேலை செய்யுதா சார் அப்படின்னா அதிகமாக அது நம்மளுக்கு கமெண்ட்ல போடும். அதாவது ஒருத்தர் என்ன கேட்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துல எல்லாம் செல்போனே இல்லை சார், இது எப்படி சார் நம்மளுக்கு வேலை செய்யும், அந்த காலத்துல எல்லாம் ஜெயிக்கலையா ஒருத்தருமே அப்படின்ற மாதிரி ரொம்ப பேர் சொல்றாங்க. ஆனா அந்த காலத்திலையும் இருந்து இன்னைக்கும் வரைக்கும் எண்ணென்ப ஏனைய எழுத்தென்ப கண் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இப்ப எண்ணும் எழுத்தும் இரண்டு கண்கள் என்றுதான் நம்ம வந்து இந்த காலத்திலே சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த எண்களை நம்ம எடுத்து பயன்படுத்த வேண்டும். இப்ப சுக்கிரன் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு சுக்கிரனுடைய எண் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறு அப்படின்ற நம்பர் ஓகே. ஆறாம் நம்பர் அருமையான நம்பர். இதுவே பதினஞ்சு அப்படின்னாக்கும் அங்க வந்து பிரச்சனையை கொடுக்கக்கூடிய நம்பர், சரிங்களா? இதுவே இருபத்தி நாலு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவும் மொத்தத்துல பிரச்சனையை கொடுக்கக்கூடிய எண். மொத்தத்துல கடன் தான் மிச்சம் அப்படின்ற மாதிரி தான் அங்க போகும். அப்ப முப்பத்தி மூணு அப்படின்ற நம்பர் ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானங்கள், ஒன்றுக்கு மேற்பட்ட விஷயங்களை உள்ளே இருக்கக்கூடியதா சூப்பர் நம்பர் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த சுக்கிரனுடைய எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே எத்தனை மாறுபாடுகள், அதாவது வித்தியாசங்கள் இருக்கிறது என்பதை இதுல இருந்தே நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அப்ப ஒவ்வொரு எண்கள்லையும் இருக்கக்கூடிய அந்த தன்மை அப்படின்றது அங்க வந்து வேலை செய்து கொண்டுதான் இருக்கிறது. அப்ப சுக்கிரன் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே ஆறாம் நம்பரை சூப்பர் எடுத்து யூஸ் பண்ணலாம். இதுவே நீங்க பதினஞ்சாம் நம்பரை எடுத்து பயன்படுத்துனீங்கன்னாக்கும் பயன்படுத்தணும்னு கேட்டீங்கன்னாலே உங்களுக்கு புரியும். அதே மாதிரிதான் பதினெட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் நீங்க எல்லாம் சொல்லுவீங்க.
அது ஒன்பது, இந்த ஒன்பதும் அங்கே வந்து வேலை செய்யாது. அந்த பதினெட்டு அப்படின்ற நம்பரும் அங்கே வந்து சிறப்பில்லை. அடுத்ததாக இருபத்தி ஏழு அப்படின்ற நம்பரும் அங்கே சிறப்பில்லை. முப்பத்தி ஆறு அப்படின்ற நம்பரும் அங்கே வந்து சிறப்பில்லை. தைரியம் மட்டும்தான் இருக்குமே ஒழிய நம்மளுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்ற விஷயம் இருக்காது. அதாவது மூணு நாலுமே ஒன்பது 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 ரெண்டு, அதான் ஒன்பது அப்படின்ற நம்பர். அந்த ஒன்பது ஒன்பது அப்படின்ற நம்பர் எல்லாமே நம்மளை தேடி தான் வரும். தேடி வரக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இங்கே சிறப்பில்லை. நமக்கு புரோஜனமா இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா எதையுமே துணிந்து அடிப்பாங்க, துணிஞ்சு செய்வாங்க எல்லாத்தையுமே. இந்த முப்பத்தி ஆறு அப்படின்ற number double eight double nine double nine. அப்ப இந்த எண்கள்லாம் நமக்கு எந்த மாதிரி விஷயங்களை எடுத்து கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு அப்படின்ற நம்பர் தான் இன்னைக்கு நம்ம வந்து பேசுறோம். அது சிறப்பு இல்லை. இந்த நம்பர்கள் நம்ம கையில வச்சிருந்தாலும் சரி, இது கூட்டுத்தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், அதாவது வண்டி நம்பர்ல நாலு நம்பரை கூட்டி பக்கம் பதினெட்டு வருது அப்படின்னாக்கும் அந்த நம்பர் அங்க இங்க வண்டி வந்த பிறகு அங்க சிறப்பு இல்லை. அப்போ ஒரு ஃபோன் நம்பர்ல வந்து நம்மளுக்கு தொழில் ஸ்தானத்துல இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபோன் நம்பர் நம்ம கைக்கு வந்த பிறகு அங்க சிறப்பு. இப்படிதான் நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம எடுக்கணும். அப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எந்தெந்த நம்பர்களுக்கு எப்படி பலன்களை நாம் சொல்கிறோம் என்பதை தெளிவாக கவனியுங்கள். அதன் பிறகு நீங்க வந்து உங்களுடைய கேள்விகள் கேட்கலாம். எல்லாருமே கேட்க வேண்டாம் என்று சொல்லலை, வித்தியாச வித்தியாசமாக கேள்விகளை கேட்க வேண்டாம். புரிஞ்சு அதன் பிறகு நீங்க வந்து கேள்விகளை கேளுங்க. நம்ம பதிலாம் உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்புக்கு நீங்க வந்து நம்பரை போட்டு விட்டீங்கன்னா வாட்ஸ்அப்ல உங்களுக்கு வந்து அதற்குண்டான பலன்கள் வந்துடும். எல்லாருமே ஃபோன் பண்ணி சார் இந்த நம்பருக்கு என்ன, இந்த நம்பருக்கு என்னன்னு கேட்க வேண்டாம். ஏன்னாக்கும் வேலைப்பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம ஃபோன் கால் எடுக்க முடியாது. தவறாக எண்ண வேண்டாம். யாராக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் நீங்கள் பார்க்க வேண்டிய, நீங்கள் பார்க்கணும் சார் எனக்கு ஜாதகம் பார்த்து நம்பரை மாற்றணும் அப்படின்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களுடைய டீட்டெயில்ஸ், ஜாதக டீட்டெயில்ஸ் போட்டு விட்டீங்கன்னாக்கும் அதன் பிறகு நாங்கள் உங்களுக்கு உண்டான விஷயங்களை போடுவோம். அதற்குண்டான கட்டணத்தை நீங்கள் செலுத்திட்டீங்க அப்படின்னாக்கும் உங்களுக்கு டைம் கொடுப்பாங்க. அந்த டயத்தில் நாங்கள் உங்களை கூப்பிட்டு உங்களுக்கு உண்டான விஷயங்களை கூறி அப்போ உங்களுடைய சந்தேகங்கள் அனைத்தையும் நீங்கள் கேட்கலாம். கேட்டு அதன் பிறகு நாங்கள் கொடுக்கக்கூடிய எண்களை சரியாக எடுத்து அதை சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். எல்லோருக்குமே குறைவான கட்டணத்தில் நம்ம வந்து செஞ்சுட்டு இருக்கோம். இந்த குறைவான கட்டணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எல்லோருக்குமே போய் சேரணும். நடுத்தர மக்கள்ல இருந்து அடி கீழே இருக்கக்கூடியவங்களுக்கு மேலே இருக்கக்கூடியவங்களுக்கு வரைக்கும் இந்த விஷயங்கள் போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம குறைவான கட்டணத்தை செஞ்சுட்டு இருக்கோம். எல்லோருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.